அதெல்லாம் தாயே ஆகி வளர்த்தனை போற்றி, பால் நினைந்தூட்டும் தாயினும் சால பரிந்து தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே, பெற்ற தாயினும் நல்லாய் நீயே. அப்பர் ஒருத்தர் இல்லைங்க, நாலு பேரும். மணிவாசன் நம்மளுடைய ஞான சம்பந்தர் சொல்வார், தாயினும் நல்ல தலைவர் என்று அடியார் தம்மடி போற்றி செய்ப்ப. தாயினும் நல்ல தலைவர், தாயும் இல்லை மட்டுங்க தலைவரும் எப்படிப்பட்ட நல்ல தலைவர், தாயினும் நல்ல தலைவர். ஒருத்தர் சொன்னா கூட பரவாயில்ல, நாலு பேரும் ஒரே மாதிரி சொல்லியிருக்கு. அப்ப சில நேரங்களில் சில துன்பங்களை அது நரகத்துக்கு கூட்டிட்டு போய் துன்பத்தை கொடுத்தா கூட அந்த அதுவும் கருணை தான். அதனால்தான் திருவள்ளுவர் பெருமான் என்ன சொன்னா தெரியுங்களா? அறத்திற்கும் அன்பே சார்பு என்பர் மரத்திற்கும் அகுதே துணையினர். திருக்குறள். அற அறத்திற்கும் அன்பே சால்வு அகுதே மரத்திற்கும், மரம்னா தண்டித்தல் பேரு. அப்ப அன்பு காட்டி வழி காட்டி ஒரு நல்ல, இப்ப நீங்க ஒரு அரசு இருக்குதுங்க, நீங்க ஒரு நல்ல செயல் செய்தீங்கன்னா பதக்கம் கொடுத்து பாராட்டு பத்திரம் கொடுத்து பத்ம பூஷன் பத்ம விபூஷன் அப்படிங்கிற அதிக இந்தியாவினுடைய அதிக சிறந்த அது பாரத் ரத்னா வரைக்கும் உங்களுக்கு பட்டம் கொடுத்து பாராட்டும். ஏன்? நீங்க செய்த நல்ல கொடை, நல்ல அறச்செயல், பத்து பேர்த்த காப்பாத்தினீங்க, ஒரு புண்ணியம் பண்ணீங்க, செய்த செயற்கரிய செயலை செய்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பட்டம் கொடுத்து அரசு கௌரவிக்கும். அதே அரசு நீங்க ஏதாவது தவறுதலாக நாலு பேர்த்த சுட்டேன், நாலு பேர்த்த கொன்னேன் அப்படின்னு ஏதாவது பண்ணீங்கன்னா என்ன பண்ணும்? தூக்குல போட்டு துடிக்கி துடிக்கி கொன்னும். ஏன்? அதுவும் அரசு தான் பண்ணுது. ஏங்க இது என்னங்க, அரசுனா நல்லது மட்டும்தான் பண்ணுமா என்ன? அரசு நல்லதையும் பண்ணும். ஏன்? நன்மை செய்தவனுக்கு நல்லது செய்யும், தீமை செய்தவனுக்கு தீமை தான் செய்யும். அதுதான் அரசு. அதுக்கு பிறகு நடுநிலையோடு நிற்றல். அதை தாங்க சிவபெருமான் இன்னைக்கு வரைக்கும் செய்யறாருங்கிறார் பாருங்க. அதனால சொல்றார், நல்நிதியம் கா ஈத்து தாய் தந்தை இன்புறுதல் வாய்த்த நெறி. மருத்துவர் துன்புறும் செயலை செய்தாலும் அதனால் குழந்தை வருந்தினாலும் நோய் தீர்த்ததை உணர்ந்த பெற்றோர் மிகுதியான பொருளை கொடுத்து மகிழ்ந்திருப்பதை போலவும். அதுக்கப்புறம் ஒண்ணு சொன்னார், ஓடிய தேரின் கீழ் உயிர் போன கன்றாலே நீடு வரும் பாவம் இன்றே நீங்கும் என்று நாடி தன் மைந்தனை இருந்தோ ஊர்ந்தோன் வழக்கே வழக்காக. பெரிய புராணத்தில் விரிவை காண்க. மனுநீதி சோழருடைய வரலாறு. இப்போ கன்றினுடைய உயிரை நீத்து போன நிலையில அந்த கன்றின் போல தன் மகனும் அந்த தேர்காலில் பட்டு இறக்க வேண்டும் என்று தன் குலத்துக்கு ஒரு மைந்தன் என்பதை மறந்து மனுநீதி சோழன் தன் மகனை கிடத்தி அவன் மீது தேரை செலுத்திய வரலாற்றை காண்க.
ஏன் அவ்வாறு மனுநீதி சோழர் செலுத்தினார்? ஒருவேளை இந்த அமைச்சர்கள் சொல்வது போல பிராயச்சித்தத்தை செய்துவிட்டு நின்று விட்டால் இறைவனுடைய சட்டத்தில் இந்த மகன் நாளை நரக துன்பத்துக்கு போய் துன்பப்படுவான், எனவே அந்த துன்பம் இவனுக்கு வேண்டாம், இப்பவே இந்த துன்பத்தை அவன் அனுபவிக்கட்டும் என்று சொல்லி கன்று ஏறி இறங்கிய பொழுது என்ன துன்பம் கன்றுக்கு நேர்ந்ததோ அந்த துன்பத்தை மகன் அனுபவிக்கட்டும் என்று மகன் மீது தேரை செலுத்த அந்த தாய் பசு கன்றை இழந்து எப்படி துன்பப்பட்டதோ அந்த துன்பம் தானும் தனக்கும் இருக்கட்டும் என்று கருதினான் மனுநீதி சோழன். இந்த அதை அப்படிங்க எடுத்து காட்டுறார். இப்படி இந்த மண்ணை ஆண்ட மன்னர்கள் எப்படி இருந்திருக்காங்க பாருங்க அப்படின்னு எடுத்து காட்டுகிறார். எனவே வழக்கே வழக்காய் அந்த மனுநீதி சோழருடைய வழக்கு போல இங்க கொடுக்கிறார். நம் சொல்ல நஞ்சனைய சிந்தை நமன் தூர வெஞ்சினத்தால் அல்லல் உறுத்தும் கொடிய கோபம் கொண்டு சொல்றார். இவ்வாறு நஞ்சு போன்ற கொடிய மனமுடைய கூற்றுவனின் தூதுவர்கள் கொடிய கோபம் கொண்டு இத்தகைய துன்பங்களை கொடுத்தாலும் அரு நரகம் கண்டு நிற்க வல்ல கருணை மரம் போற்றி. அரிய நரகத்தில் உயிர்கள் துன்புறுவதைக் கண்டும் அனைத்து உயிர்களுக்கும் தாயும் தந்தையுமான சிவம் சக்தி உயிரினின் மல வேதனையை இந்த தண்டனைகளினால் நீக்கினால் போதும் என்று மகிழ்ச்சியுடன் கண்டு நிற்கக்கூடிய கருணை மரம் எம்மை காப்பதாக என்று இந்த வணக்கத்தை ஆசிரியர் நமக்கு அறிவுறுத்தி இருக்கிறார். எனவே ஒன்பது வணக்கம் நிறைவு செய்யப்பட்டிருக்கிறது. உணவிடைவேளைக்கு பிறகு மீண்டும் சிந்திப்போம். ஏறத்தாழ மணி இரண்டாயிருச்சு. ரெண்டே முக்காலுக்கு ஒரு வாரம் நம்ம வகுப்பை சிந்திப்போம் என்று சொல்லி அன்பர்கள் அமுது எடுத்துக்கொண்டு ரெண்டே முக்காலுக்கு மேலே ஒரு அஞ்சு நிமிஷம் முன்ன பின்னாலும் சரி அமுது எடுத்துக்கொண்டு திரும்பி சிந்திப்போம்.